மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் கடந்து வந்து மாவட்ட ஆட்சியருக்கு சால்வை அணிவித்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த மாவட்ட ஆட்சியர் அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறோம் என்று வாழ்த்திய ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளரும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில தலைவர் பொதுச் செயலாளர் இரா.தாஸ் அவர்கள். உலக சுற்றுச்சூழல் தின விழாவில் பசுமை விருதை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் பிரதாப் அவர்களுக்கு சென்னையில் 5/6/2025 அன்று நடைபெற்ற உலக சுற்றுச்சூழல் தினத்தில் வழங்கினார். இதனை திருவள்ளூர் மாவட்டம் பெருமை கொள்கிறது என்றும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா.தாஸ் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் பசுமை விருது பெற்றமைக்காக பொன்னாடை அணிவித்து புத்தகங்களை நினைவு பரிசாக வழங்கினார். தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மாசு கட்டுப்பாடு கட்டுப்படுத்தும் வகையில் நெகிழிகளை தவிர்க்கின்ற வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நடவடிக்கை மேற்கொண்டதற்கும் அரசு பள்ளிகளில் பசுமை கட்டிடங்களை உருவாக்குவதில் மேலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுகளை மாணவர்கள் மனதில் விதைத்து சுற்றுச்சூழலை பாதுகாத்து நடவடிக்கைகளை முதன்மையாக எடுத்து வரும் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டரை மாநில பொதுச் செயலாளர் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா.தாஸ் அவர்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் மகாலட்சுமி, விஜயகுமார், இஸ்ரேல், ராஜ்குமார், பாலசுந்தரம், தமிழ்வாணன், பாலு மகேந்திரன், திலகவதி, பாலா, ரவி, ராமு, குமார் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் உடன் இருந்தனர். வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் ஆரம்ப கல்வியில் சேர்க்கை குறித்தும் அரும்பு, மலர் மொட்டு ஆகிய நிலைகளில் மாணவர்களின் கற்றல் மேம்பாடுகளை ஆர்வமாக கேட்டறிந்தார். அதற்கு மாநில பொதுச் செயலாளர் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் தற்போது ஆரம்ப கல்வியில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழிகாட்டுதலின் பேரில் 100 நாள் சவால் 100 டேஸ் சேலஞ்ச் சுமார் 4500க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் கடந்து கல்வி ஆண்டில் பங்கேற்றன. தற்போது கல்வி ஆண்டில் 10,000 ஆரம்ப பள்ளிகள் இந்த சவாலை ஏற்று நடத்தி திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் இதில் அடிப்படை வசித்தல் நிகழ்வு பற்றிய மாவட்ட ஆட்சியரிடம் மாநில பொதுச் செயலாளர் விரிவாக பேசினார். மாவட்ட ஆட்சி ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு அடித்தளம் என்று ஆசிரியர் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அதை பார்க்கலாம், பிள்ளைகள் வாசிக்க சார். அதுக்கு பேசிக்கலி ஃபவுண்டேஷனில் மேத்தமெட்டிக்ஸு, எழுத்து வாசிப்பு திறன், தமிழ், ஆங்கிலம், இந்த பேசிக் இருந்தால் போதுன்ட்டு 100 டே சேலஞ்சுக்காக 4452 பள்ளிகள் ஃபஸ்ட் லெவலில் முடிஞ்சது. இப்போ 10,000 ஸ்கூல்ஸு இப்போ நாம் செலக்ட் பண்ணோம் ஜூன்லேயே.
இல்லை, பண்ணுவோம்.
இது ஒரு மோட்டிவாக தானே சார்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுடைய மோட்டிவ் பிள்ளைகளுக்கு ரொம்ப ஹாப்பி சார்.
கண்டிப்பா பண்ணுவோம்.
நிறைய ரசிகர் கூட்டமே இருக்கு சார்.
ஆமா சார், ஆமாங்க சார். நிறைய சார் வந்து பார்த்ததுலேருந்து வந்து சொல்லிட்டு இருக்காரு சார் உங்களை.
அது மட்டும்
நானு நம்ம தம்பி நல்லா பண்றாருங்க அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க சார்.
அந்த நூலகத்துல பேசுனீங்களே அந்த கல்வி இதுல புத்தக திருவிழாவில் எக்ஸலண்ட் ஸ்பீச்.
ஆ.
இந்த எல்லாருமே வந்துட்டு நம்ம ஆட்கள் 3 பேர் வாங்கி அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணோம். சாரும் சொன்னார், இந்த தமிழ் கைப்பிடிச்சுன்னு பேசிட்டு வர்றாரு. டாடா thanks எல்லாம் செய்யணும்
நிறைய பண்ணணும். நீ உங்களோட ஒத்துழைப்போட.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் எழுச்சியாகவும் ஆசிரியர் மாணவர் நலனும் சமூக நலனும் சீர்தூக்கி பார்க்கிற ஒப்பற்ற தலைவராகவும் ஒரு சிறந்த கல்வியாளராகவும் மாவட்ட ஆட்சியராக தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து அவருடைய ஆட்சியர் பணி தேர்விலும் தமிழகத்தின் முதன்மையாகவும் தலைநிமிர செய்த தலைவரை திருவள்ளூர் மாவட்டத்தின் தொழிற்சாலைகளிலே பசுமை நிறைந்த அந்த பசுமை காத்ததற்காகவும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 23 2023-24ஆம் ஆண்டிற்கான இயற்கை வளத்தை காத்து பசுமை மிக்க ஒரு நகரமாக மாற்றியதற்காகவும் பள்ளிக்கும் அதே மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி ஒரு பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பாக லட்சம் லட்ச ஆசிரியர் அரசூழியர் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தமிழ்நாட்டு முதலமைச்சர் திருக்கரத்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பரிசு பெற்று முதன்மை பரிசாக பசுமை நகரமாக மாற்றி தொழிற்சாலையிலும் பசுமை ஏற்படுத்தி இயற்கையை பாதுகாக்கின்ற அரசு பள்ளிகளில் பசுமை திட்டத்தை விதைத்து 22 லட்சம் ரூபாய்க்கு மதிப்பான ஆவடி உள்ளிட்ட அரசு பள்ளிகளை உயர்த்ததற்காகவும் மேலும் பல்வேறு விருதுகளை தலைவர் பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை ஆசிரியர்கள் சார்பாக.